இதை வந்து நாம வந்து வரவேற்கத்தக்க விஷயம் தான் இது. ஒரு சுற்றுலா போன நபர்களை வந்து தீவிரவாதி சுட்டுக் கொல்லனா அவனை மனசாட்சியே இல்லாத செயல்படுறாங்க. india இன்னமும் வேகம் எடுத்து இதை வந்து அதிகமா துரிதமான முறையில இன்னும் பதிலடி கொடுக்கணும்னு நான் வரவேற்கிறேன். இது வந்து மோடி எடுத்த முடிவு நல்ல தகுதியான முடிவு. மத்திய அரசுக்கு நன்றி. இன்னும் இது வேகப்படுத்தணும். இது போல எந்த நிகழ்வும் பகல்களும் காஷ்மீர் நடக்கக்கூடாது. எந்த சுற்றுலா தலங்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு நபரையும் வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணக்கூடாது. அவங்க வந்து இந்தியாவை பார்த்து பயப்படுற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து மத்திய அரசுக்கு மோடிக்கும் நன்றி. அது வரவேற்கத்தக்க விமானிகளும் அவங்க வந்து ஒரு தைரியம் கொடுத்துருக்காங்கல்ல, தைரியம் கொடுத்து ராணுவம் முன்னேறுது, எல்லா பேரும் உஷார்படுத்தி வச்சிருக்காங்க. இது மாதிரி பதிலடி கொடுக்க தான் அவங்க மேல india மேல பயம் இருக்கும். இது மாதிரி எவ்வளவுமே இது மாதிரி இதுவும் பண்ணக்கூடாது. இந்திய ராணுவம் செயல்பட நம்ம தான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லலாம். ரொம்ப வேகமா ஒரு ரெண்டே நாள்ல இது வந்து ஒரு 10 நாள் ஆபரேஷன், இந்த சிந்தூர் ஆபரேஷன் வந்து செயல்படுத்திட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் தான். அது இனிமேல் தான் பார்க்கணும் எப்படி இது பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும் அதனால. ஆனா நம்ம ராணுவம் வந்து விட்டு கொடுக்காத அவங்களை இனிமேல் இந்த நிகழ்வே அவங்க மனசு நினைக்கூடாதுன்ற அளவுக்கு செயல்படுவாங்க, பண்ண மாட்டாங்க.
இதுல அட்டாக்
இது ஒரு அறிகுறி தானே. இதை விட வேக இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் இன்னும் இருக்கு, பண்ணலாம்.
இனிமேல் நம்ம தொடர்னா எப்படி பாகிஸ்தானோட நிலைமை?
பயப்படுவாங்க, அவ்வளவுதான். பயம் இன்னும் அதிகமான பயம் இருக்கு. இதை வந்து நாம வந்து வரவேற்கத்தக்க விஷயம் தான் இது. ஒரு சுற்றுலா போன நபர்களை வந்து தீவிரவாதி சுட்டுக் கொல்லனா அவனை மனசாட்சியே இல்லாத செயல்படுறாங்க. india இன்னமும் வேகம் எடுத்து இதை வந்து அதிகமா துரிதமான முறையில இன்னும் பதிலடி கொடுக்கணும்னு நான் வரவேற்கிறேன். இது வந்து மோடி எடுத்த முடிவு நல்ல தகுதியான முடிவு. மத்திய அரசுக்கு நன்றி. இன்னும் இது வேகப்படுத்தணும். இது போல எந்த நிகழ்வும் பகல்களும் காஷ்மீர் நடக்கக்கூடாது. எந்த சுற்றுலா தலங்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு நபரையும் வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணக்கூடாது. அவங்க வந்து இந்தியாவை பார்த்து பயப்படுற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து மத்திய அரசுக்கு மோடிக்கும் நன்றி. அது வரவேற்கத்தக்க விமானிகளும் அவங்க வந்து ஒரு தைரியம் கொடுத்துருக்காங்கல்ல, தைரியம் கொடுத்து ராணுவம் முன்னேறுது, எல்லா பேரும் உஷார்படுத்தி வச்சிருக்காங்க. இது மாதிரி பதிலடி கொடுக்க தான் அவங்க மேல india மேல பயம் இருக்கும். இது மாதிரி எவ்வளவுமே இது மாதிரி இதுவும் பண்ணக்கூடாது. இந்திய ராணுவம் செயல்பட நம்ம தான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லலாம். ரொம்ப வேகமா ஒரு ரெண்டே நாள்ல இது வந்து ஒரு 10 நாள் ஆபரேஷன், இந்த சிந்தூர் ஆபரேஷன் வந்து செயல்படுத்திட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் தான். அது இனிமேல் தான் பார்க்கணும் எப்படி இது பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும் அதனால. ஆனா நம்ம ராணுவம் வந்து விட்டு கொடுக்காத அவங்களை இனிமேல் இந்த நிகழ்வே அவங்க மனசு நினைக்கூடாதுன்ற அளவுக்கு செயல்படுவாங்க, பண்ண மாட்டாங்க.
இதுல அட்டாக்
இது ஒரு அறிகுறி தானே. இதை விட வேக இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் இன்னும் இருக்கு, பண்ணலாம்.
இனிமேல் நம்ம தொடர்னா எப்படி பாகிஸ்தானோட நிலைமை?
பயப்படுவாங்க, அவ்வளவுதான். பயம் இன்னும் அதிகமான பயம் இருக்கு.